வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
தூங்கும் போது கட்டிலுக்கு அடியில் ஒரு டம்ளர் நீரை ஏன் வைக்க வேண்டும் என்பது தெரியுமா? ஒருவர் மனநோயால் அவஸ்தைப்படுவதற்கு உயிரியல் அல்லது உளவியல் ரீதியான காரணிகள் முக்கியமாக இருந்தாலும் ஆன்மீக ரீதியான ஒரு சில கூறுகளாலும் மனநோய் வர வாய்ப்பு உள்ளது. அதாவது கெட்ட சக்திகள் அல்லது எதிர்மறை ஆற்றல்களாலும் ஒருவரது மனம் அதிகம் பாதிக்கப்பட வாய்ப்பு உள்ளது. உதாரணமாக, ஒருவரது வீட்டில் கெட்ட சக்திகள் அதிகம் இருந்தால் அந்த வீட்டினுள் நுழையும் போதே சந்தோஷமாக இருந்த மனநிலையில் திடீரென்று மாற்றத்தை காணக்கூடும்.
Tamil T V dot com.
சில பெரியோர்கள் தூங்கும்போது கட்டிலுக்கு அடியில் ஒரு டம்ளர் நீரை வைத்துக் கொண்டு தூங்க வேண்டும் என்று சொல்வார்கள். அது ஏன் என்பதை தெரிந்து கொள்ளலாம். நம் வீட்டில் அல்லது அறையில் உள்ள கெட்ட சக்திகளை வெளியேற்ற ஒரு சில இயற்கை வழிகள் உள்ளன. அதில் ஒன்றுதான் ஒரு டம்ளர் நீரை இரவில் படுக்கும் முன் கட்டிலுக்கு அடியில் வைப்பது. இப்படி தூங்கும் போது கட்டிலுக்கு அடியில் நீரை வைப்பதால் வீட்டில் உள்ள கெட்ட சக்தி வெளியேறி மனம் அமைதியுடன் இருக்கும். செய்யும் முறை: தூங்கும் முன் ஒரு கண்ணாடி டம்ளரில் நீரை நிரப்பி கட்டிலுக்கு அடியில் வைத்து மறுநாள் காலையில் அந்த நீரை வெளியே ஊற்றிவிட வேண்டும். மீண்டும் மறுநாள் இரவில் புதிய டம்ளரில் நீரை நிரப்பி கட்டிலுக்கு அடியில் வைத்து நன்றாக தூங்க வேண்டும். எதிர்மறை ஆற்றல் இருப்பதை அறிவது எப்படி? இரவில் ஒரு டம்ளரில் சுத்தமான நீரை நிரப்பி அறையில் வைத்துவிட்டு மறுநாள் காலையில் பார்க்கும்போது அந்நீரில் சிறு சிறு நீர்முட்டைகள் மற்றும் நீர் கலங்களாக இருந்தால் நீர் எதிர்மறை ஆற்றல் முழுவதையும் உறிஞ்சிவிட்டது என்று அர்த்தம்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம்.
தூங்கும்போது கட்டிலுக்கு அடியில் ஒரு டம்ளர் நீரை ஏன் வைக்க வேண்டும் என்பது தெரியுமா?
மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் தமிழ் வாய்ஸ் டாட் காம் என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.